பணி நிரந்தரம்னு சொல்லி வேலைக்கு எடுத்துட்டு அப்புறம் ஒப்பந்த கூலின்னு ஆகிட்டாங்க, ஒப்பந்த பணியாளர்னு ஆகிட்டாங்க. இப்போ அந்த ஒப்பந்த பணியாளர்களுங்கிறது பிரச்சனை இல்லை ஒவ்வொரு ஆண்டுக்கும். இப்போ நீங்கள் திருப்பி கேட்டால் உங்களை எடுத்துட்டு இப்போ வேற பணியாளரை கொண்டு வர்றதுங்கிறது அதுக்கு தான் அந்த ஒப்பந்தத்திலே வச்சுக்கிறது. பணி நிரந்தரமாக்கிட்டா அவங்க அரசு பணின்னா பணி ஓய்வு வரும்போது பணி ஓய்வூதியம் கொடுக்கணும். அதுக்காகவே இந்த ஒப்பந்த பணியாளர்களாகவே வச்சுக்கிறது ஒரு முறையாக்கிட்டாங்க. இப்போ என்னன்னா இவங்க ஊதிய உயர்வு தான் கேட்குறாங்க. இப்போ நீங்கள் மகளிருக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறேன் அப்படிங்கிறீங்க, அதே மகளிர் தானே இவங்களும். புரியுதா அவங்களுக்கு? இப்போ இந்த கோரிக்கையை அவங்க வைக்கிற கோரிக்கையை போராட்டம் தொடங்கினவுடனே ஒரு அதிகாரியை அழைச்சு அழைச்சி அதை அனுப்பி அதை பேசி அதை முற்று கொண்டு வரணும்ல. தொடர்ச்சியாக அவங்க வர்றதும் அவங்க கைது பண்ணி போடுறதும் ஒரு மந்தைகளை நடத்துறதும் ஒரு நடத்துறதும் எல்லாம் பத்து நாள் எல்லாம் வேலை வெட்டி விட்டுட்டு கர்ப்பிணி பெண்கள் பிள்ளைகளை விட்டுட்டு இந்த பெண்கள் வெயிலில் ஒரு அவசர தேவைக்கு கூட வெளியில் போக முடியாது, ஒரு கழிவறை வசதி இல்லை, ஒன்றும் இல்லை. இது எப்படி எடுத்துக்கிறது? இந்த மாதிரி இதை எல்லாரையும் வீதியில நின்று போராட வச்சுட்டு நல்ல ஆட்சி கொடுக்குறேன்னு பேசிக்கிட்டு இருக்கிறத எப்படி பார்க்கறது? இது சர்வாதிகாரமாக கூட நான் பார்க்கல, இது ஒரு பெரிய கொடுங்கொன்மையாக இருக்கு. இப்போ போராடுறாங்க அவங்கள ஒருத்தன் நான், இது என்ன உங்க பிரச்சனைன்னு கேட்க என்னை நெருங்க விடாம இப்படி நிறுத்தி இங்கே நிறுத்தி பேசிட்டு போங்கன்னா என்ன அர்த்தம்? இது எதை எந்த மாதிரி புரியல. யாருடைய கோரிக்கையை ஏற்று நிறைவேற்றி இருக்குது? அப்புறம் எதுக்கு உங்க கனவுன்னு கேட்குறீங்க? என்ன கனவு இருக்கு? அவங்க கனவை தான் சொல்றாங்க, அவங்க பிரச்சனைகளே சொல்றாங்க. தேர்தல் அறிக்கையில் வரும் தேர்தல் நேரத்தில் தேர்தல் அறிக்கைக்கு போய் மக்களில் குறை கேட்டு வந்து மக்களின் பிரச்சனையை கேட்டு வந்து தேர்தல் வரைவு கொடுப்பேங்கிறீங்க, அறிக்கை கொடுப்பேங்கிறீங்க. பிரச்சனையே நீங்க தான். இப்போ எங்க கனவே இந்த ஆட்சி முறைகளை அப்புறப்படுத்துவதாக தான் இருக்கும். வேற என்னவா இருக்குது கனவு? என்ன கனவு இருக்குது இங்க? அதான் சொல்றாங்களே, எங்க கனவே எங்களுக்கு இது கனவை தான் போராடி சொல்லிக்கிட்டு இருக்கமே கேளுங்கிறாங்க.
தொடர்ச்சியா இந்த மாதிரி ஆசிரியர்களா இருக்கட்டும், இவங்க நிறைய பேர் இந்த மாதிரி போராட்டம் நடத்துறாங்க, அவங்களுக்கு அனுமதி இல்லைன்றாங்க, கைதும் நடக்குது. இந்த மாதிரி இருக்கிற சமயத்துல திராவிட மாடலின் டூ பாயிண்ட் ஓ திருப்பியும் ஆட்சி அமைக்க போகுது, டூ பாயிண்ட் ஓ வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க
இந்த கொடுமையை விட இன்னும் கூடுதலான கொடுமையை அடுத்து தொடரப்போகுதுன்னு சொல்றாங்க. அதனால என்ன சொல்றாங்கன்னா மக்கள்லாம் எச்சரிச்சுக்கிறங்க, கவனமா இருங்க, விழிப்புணர்வோடு இருங்கங்கிறாங்க. வேற ஒன்றும் சொல்ல வரல. அதை நம்ம அப்படி புரிஞ்சுக்கணும். இதையே தாங்க முடியல, இன்னொரு ஐந்தாண்டுக்கு நீட்டிக்கிறேன்னா என்ன பண்றது சொல்லுங்க?
சார்? இப்போ என்டிஏ இந்தியா கூட்டணி இந்த மாதிரி பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு, கூட்டணி பேச்சுவார்த்தையும் போயிட்டு இருக்கு. நாம் தமிழர் கட்சியின் இந்த தேர்தல்
இல்லை, இந்த கூட்டணி கூட்டணி பேச்சுவார்த்தையில் எனக்கு பங்கு இல்லை, என்னை விட்டுருங்க, அது அது பிரச்சனை இல்லை. இப்போ அது கிடையாது. இதுல இப்ப இப்ப இந்த மக்களின் பிரச்சனை தான் நமக்கு. பத்தாவது நாள் இன்னைக்கு இல்லை.
சார், பணியாளர்களை மேல விட்டுரு.
அவங்களெல்லாம் வேற வேலை வெட்டி இல்லை, சும்மா போராடிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா எப்படி? யார் பிரச்சனைக்கு தான் இவங்க கவனத்தில் எடுக்கிறாங்க? இது கொடுமையா இருக்கு, அவ்வளவுதான் சொல்ல முடியுது. இதுக்கு ஒரு முற்று வைக்கணும். அதுக்கு தான் நாங்கள் எங்களை போல பிள்ளைகள் போராடிட்டு இருக்கோம்.
ஆதரவு தெரிவிக்க வந்த உங்க உங்களையே வந்து கைது பண்ணி கூட்டு போறாங்களா?
உள்ளே போகக்கூடாது, சந்திக்கவே கூடாதுங்கிறாங்க. அது எந்த மாதிரி அனுமதி இல்லை, அது அனுமதி இல்லைன்னா இதெல்லாம் சொல்றதுக்கு இவங்களுக்கு என்ன?
உங்களுக்கு அனுமதி இல்லை அப்படின்றாங்க.
நீங்கள் ஒன்று கவனிக்கணும். ஒரு நாட்டில் வந்து நடக்கிற அநியாயம் அக்கிரமத்தை எடுத்து கூறுவதை, எடுத்து பேசுவதை குற்றமாக கருதுமானால் அந்த நாட் அந்த நாட்டை குற்றவாளிகள் ஆளுகிறார்கள் என்று பொருள் என்று எட்வர்ட் சுனோடன் சொல்றான் ஒரு அறிஞர். இப்போ இது எந்த மாதிரியான ஆட்சி முறை? ஒரு பிரச்சனையை சொல்லி போராடுறதுக்கே அனுமதி இல்லைன்னா அது எவ்வளவு கொடுமையான ஒரு ஆட்சி முறை. அது சர்வாதிகாரம்னு கூட சொல்லக்கூடாது. ஏன்னா சர்வாதிகாரம்ங்கிறது நேர்மையான ஆட்சியாளன் சர்வாதிகாரமாக தான் ஆட்சி நடத்துவான். ஒரு நேர்மையாளன் சர்வாதிகாரியாக தான் இருக்க முடியும். இதெல்லாம் சர்வாதிகாரத்தில் வராது, இதெல்லாம் கொடுங்கோன்மை. ஒரு பிரச்சனை இருக்கு, நீ போராடவே அனுமதிக்கணும்னா இவன் பிரச்சனை எனக்கு எப்படி தெரியும், இவங்க பிரச்சனை எப்படி தெரியும், இவர் பிரச்சனை எப்படி, இவர் பிரச்சனை எனக்கு எப்படி வெளியில தெரியும்? எதுவுமே சொல்லாத நீ பேசாம இருன்னு குறவழியை நெரிக்கிறது கொடுங்கோன்மையா இல்லையா? அதுக்கு பேர் என்ன? ஜனநாயகம். அங்க எங்க கருத்து இருக்கு, எங்க சுதந்திரம் இருக்கு சொல்லுங்க? நீங்க நியமிச்ச குழு மகளிர் சுய உதவி குழுன்னு நீங்க தான் ஆரம்பிச்சீங்க. அதை உருவாக்குறதுக்கு சொன்னீங்க. ஏழரை ஏழை முக்கால் லட்சம் குழு இருக்குன்றாங்க. கிட்டத்தட்ட ரெண்டரை கோடி பேர் இருக்காங்கன்னு சொல்றாங்க. அதாவது எப்படி இருக்கு பாருங்க. அவங்கள உருவாச்சு எல்லா வேலை திட்டத்துக்கும் எங்களை தான் பயன்படுத்துறாங்க. இப்ப காலை உணவு திட்டமா நாங்க தான் பணி செய்யணும். இந்த இப்ப நான் முதல்வன் திட்டமா நாங்க தான் வேலை செய்யணும். உங்கள் கனவு என்னன்னு கேட்டு சொல்லணுமா, அதுவும் நாங்க தான் சொல்லணும். எங்களுக்கு ஒரு பணி நேரம்ங்கிற ஒன்னே கிடையாதுங்கிறாங்க. அதாவது கொத்தடிமைகள் போல வச்சு உழைப்பை சுரண்டுகிறதை எப்படி மக்களாட்சின்னு எப்படி எடுத்துக்கிடுவீங்க?
சமீப கால போராட்டங்கள் ரொம்ப அதிகமா இருக்கு சார். தொடர்ச்சி அரசுக்கு எதிராகவும்.
அதான் இவ்வளவு போராட்டங்கள் இருக்குது, போராட்டங்கள் இருக்குது. இந்த போராட்டங்களை திணிக்கிறது யாரு? போராட்டங்களை இந்த மக்களுக்கு இவங்க ரெண்டு பேருக்கும் கையளிச்சது யாரு? அரசு தானே. அது தேர்தல் நேரத்தில் நடக்கிறது காரணம் இந்த நேரத்தில் சொன்னாவாது அது கவனத்தில் எடுப்பாங்கன்னு அது அழுத்தம் கொடுத்து பார்க்குறாங்க. அது கண்டுக்கிறது இல்லை. இந்த ஆட்சி இருக்கும்போது எதிர் எதிர்கட்சியா இருக்கும்போது அந்த கட்சி அதிமுக ஆட்சி இருந்தால் நாங்கள் வந்து சரி செய்வோம்னு சொல்றது. இப்போ இதே போராட்டங்களை இதே ஐயா ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது ஆசிரியர்கள் பணி நிரந்தரத்திற்கோ அல்லது பணி நியமனத்திற்கோ சம வேலை சம ஊதியத்திற்கோ அவங்க வந்து ஆதரவு கொடுத்தாங்களா இல்லையா? கொடுத்துருக்காங்கல்ல. அப்போ ஒவ்வொரு போராட்டத்துக்கும் நீங்கள் வந்து உறுதியை கொடுத்து வாக்குறுதியை கொடுத்து தேர்தல் அறிக்கையிலையும் கொடுத்து அதை நிறைவேற்றாத போதும் அது பிரச்சனை வருது. இப்போ இந்த தேர்தல் நேரத்தில் இந்த நேரத்திலேயாவது எங்கள் கோரிக்கையை கவனிங்கன்னு சொல்றதுக்கு தான் இந்த போராட்டம் அவங்க அழுத்தம் கொடுக்குறாங்க. ஆனால் அவங்க அண்ணா அதனால அவங்களுடைய கோரிக்கை எப்பவுமே ஒரு நாட்டில் போராடுகிற மக்களை உடனடியாக வந்து அவங்க பிரச்சனை என்ன, உங்க கோரிக்கை என்னன்னு கேட்டு அதை ஒரு நிறைவேற்றம், கொஞ்சம் காலம் கொடுங்க, அப்படியா எதையாவது பேசியிருக்கணும். ஒரு ஆறுதலாக ஒன்றுமே சொல்லாமல் பத்து நாள் பெண் பெண்கள்லாம் குழந்தைகளை வீட்டில் விட்டுட்டு கணவன் பிள்ளைகளெல்லாம் எல்லாத்தையும் விட்டுட்டு சாப்பிடாம வைக்காம ஒரு அடிப்படை கழிவறை வசதி கூட இல்லாமல் ஒரு மேற்கூரை போடக்கூடாதுன்ட்டீங்க, ஒளி வாங்கி வைக்கக்கூடாதுன்ட்டீங்க. நீங்கள் சொன்ன எல்லாத்துக்கும் கட்டுப்பட்டு நிற்கிற அந்த மக்களுக்கு காலையில் கூட வச்சு மறுபடி கூட்டி கூட்டி எங்கேயாவது அடைச்சிறீங்க, அப்புறம் மறுபடி கூடுறாங்க. பத்து நாளாக இதை அப்படியே தொடர்ச்சியாக செய்கிறீங்க. யாராவது ஒருத்தர் சம்மந்தப்பட்ட துறை சார்ந்த ஒரு அதிகாரியோ ஒரு அமைச்சரை வந்து பேசி அதை யாரையாவது அழைச்சி பேசி அதை சொல்லி நம்ம சரி செய்வோம், இப்படி பண்ணுங்கன்னு தானே சொல்லணும். நீங்கள் வரலைன்னா அவங்கள தூக்கிட்டு அவங்கள பணியிலேருந்து நீக்கிட்டு ஒப்பந்த பணியாளர்கள் தானே இவங்களை என்ன இன்னொருத்தரை நியமிக்கிறது. ஒரு தங்கச்சிலாம் சொல்லுது, நான் எம்ஏ எம்ஃபில் படித்தேன், இந்நேரம் நான் வந்து பயிற்சி எடுத்து ஆசிரியராக போயிருந்தேன் இருந்திருக்கோம், இந்த பணிக்கு வந்துட்டேன், இப்போ நாற்பது வயசாச்சு, இனிமேல் நான் மாற்று பணிக்கு எங்கே போகிறதுன்னு கேட்குது. இந்த என்னோட தான் கைது பண்ணி கூட்டிகிட்டு போனாங்க.